vedhagamam கற்களும் ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் 22வது நாளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். யாத்திராகமத்தின் புத்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனம். உமது அடியோருக்கு வைக்கோல் கொடாதிருந்தும் செங்கல் அறுத்து தீர வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லுகிறார்கள். உம்முடைய ஜனங்களிடத்தில் குற்றம் இருக்க உமது அடியாராகிய நாங்கள் அடிக்கப்படுகிறோம் என்றார்கள். இந்த வசனத்துடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், பார்வோனுக்கு முன்பாக மோசே போய் நின்று ஜனங்களை பலி செலுத்துவதற்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி பர்மிஷன் கேட்கிறான். அப்படிப்பட்ட சொல்லி பார்வோன் கோபம் அடைந்து ஜனங்கள் மீது பணிச்சுமைகளை சுமத்துகிறான். அவங்களுடைய பணியாட்களிடம் அவங்க ரெகுலரா செங்கற்சூளையில் செங்கல் அறுக்கிற அந்த பணியில் வைக்கோல் கொடுக்கக்கூடாது, அவங்களே போய் எடுத்து தீர வேண்டும். எக்ஸ்ட்ராவான ஒர்க்கை அவங்க மேலே அசைன் பண்ணுங்க, அவங்கள வந்து சிந்திக்க விடாதீங்க, அவங்கள வந்து கொடுமைப்படுத்துங்க, அப்படி செய்யலைன்னா அடிங்கன்னு சொல்லி அவ்வளவு கொடுமையான ஒரு சூழ்நிலை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த வசனம் நமக்கு தெளிவாக காண்பித்து கொடுக்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற 22வது கல் என்னவென்று சொன்னால் கொடுமையின் கல், ஹரிபிள் ஸ்டோன். மிக முக்கியமாக இந்த வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், செங்கல் அப்படிங்கிறது த லைஃபை பற்றி குறிக்கிறது, the symbol of life. Bricks அப்படின்பது வாழ்க்கையை குறிக்கிற ஒரு காரியம். வைக்கோல் என்பது பலவீனத்தையும் பாவர்ட்டி வறுமையும் குறிக்கிற ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சூழ்நிலையில இப்படிப்பட்ட பாவர்ட்டியும் வீக்னஸும் வரும்போதுதான் தேவனை நாம் அதிகமாக தேடுவோம். ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும், அடிக்கப்படுகிறது மாம்சத்திற்குரிய அடியா ஆவிக்குரிய அடியா, அதாவது ஸ்பிரிச்சுவல் அட்டாக்கா இல்லைன்னா பிசிக்கல் அட்டாக்கா அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு முழுவதுமாக இவங்க எப்போ அடிக்கப்படுறாங்க அப்போதான் கூக்குரல் இடுறாங்க, அப்போதான் அழ ஆரம்பிக்கிறாங்க, அப்போதான் முறையிட ஆரம்பிக்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிசிக்கல் அட்டாக் முன்பாக இது மறைமுகமாக ஒரு ஆவிக்குரிய தாக்குதலை இந்த கொடுமையின் கல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட கொடுமைகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் இந்த அதிகாரத்தில் 9வது வசனத்தை பார்க்கும்போது கீப் பிஸி, அதாவது பார்வோன் என்பவன் எப்படியாவது இந்த ஜனங்களை பலி செலுத்துவதற்கு அனுப்பக்கூடாது. பார்வோனுடைய சூழ்ச்சிகள் நமக்கு தெரியும், பார்வோனுடைய ஆவி என்ன செய்யும் என்பதை நமக்கு தெரியும். அந்த பார்வோனுடைய ஆவி இப்படிப்பட்ட ஜனங்கள் பலி செலுத்தக்கூடாது, ஆண்டவரோடு இணைந்து விடக்கூடாது. அதான் அவனுடைய மிக முக்கியமான நோக்கம். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஆண்டவரோடு நம்மை நெருங்க விடாமல் தடுக்கிற சில முக்கியமான காரியத்தை அவனுடைய ஸ்ட்ராட்டஜியை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொன்னா 9வது வசனம் தெளிவாக காண்பித்து கொடுக்கிறது. கீப் தம் பிஸி, அதாவது அவங்கள பிஸியா ஒரு ஒர்க்ல வச்சிரு அப்படின்னு சொல்லி. பிஸி என்பதற்கு ஒரு தேவ மனிதன் இப்படி ஒரு அர்த்தத்தை சொல்றா, பிராட் அண்டர் சேட்டன் யோக், சாத்தானுக்கு கீழாக இருக்கிற நுகம்தான் இந்த பிஸி என்கிற வார்த்தை. ஒரு மனிதனை நீங்கள் கேட்பீங்க என்று சொன்னால் பிஸி பிஸின்னு சொல்லி ஈஸியா இந்த வார்த்தையை சொல்லுவார்கள். என்ன ஒர்க் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. I was busy, so I am something busy அப்படின்னு சொல்லி பிஸி என்கிற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். சில அலுவல்கள், சில காரியங்கள், நான் கொஞ்சம் பிஸி, கொஞ்சம் வேலை, கொஞ்சம் இது, அதனால தான் வர முடியலன்னு சொல்லி சில காரியத்தை பிஸி என்கிற வார்த்தை மிக முக்கியமாக நாம் யோசிக்க வேண்டியது, இது மறைமுகமான ஒரு ஆவிக்குரிய தாக்குதல். ரெண்டாவது காரியம், இந்த ஜனங்களை என்ன செய்யறான்னா வீண் வார்த்தைகளை கேட்க விடாம தடுக்கிறான். மிக முக்கியமான விஷயம், கம்யூனிகேஷனையும் ரிலேஷன்ஷிப்பையும் கட் பண்றான். மோசே இவங்களோட வந்து பேசக்கூடாது, இல்ல ஆரோன் இவர்களோடு இடைப்படக்கூடாது என்பதற்காக இப்படி ஜனங்களை யாரும் இவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி கம்யூனிகேஷனை கட் பண்ற ஒரு காரியம். எந்த ஒரு நபர்களும் பாருங்களேன், ஆண்டவரை விட்டு விலகுற ஒரு ஸ்டேஜில் இருக்கிறவங்க, ஆண்டவர் மேல பிரியம் இல்லாம அதுக்கு நாட்டம் இல்லாத ஒரு ஜனங்கள் கம்யூனிகேஷனையும் ரிலேஷன்ஷிப்பையும் ரொம்ப இது பண்ண மாட்டாங்க. எந்த மெசேஜ் செஷனும் உட்கார மாட்டாங்க, எந்த மீட்டிங்ஸும் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டால் மனம் திரும்பி விடுவாங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டால் ஒப்பு கொடுத்துருவாங்க. அதனால அவன் அந்த வார்த்தைகளை கேட்க விடாம அவங்கள ரொம்ப சேஃப் கார்டா வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விடுவான். மூன்றாவது காரியம் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொன்னா, ஸ்கேட்டர்ட் அப்படின்னா சிதறடிக்கப்படுகிறான். அவங்களுடைய வைக்கோலை அவங்களே போய் எடுக்கிற மாதிரி. நல்லா கவனிங்க, இவங்க ஒரு அடிமைத்தனத்தின் ஜனங்கள். இப்படி அடிமைத்தனத்துல வாழ்ற ஜனங்கள் அவங்க வெளியில போயிட்டு வைக்கோல் எடுக்கும்போது தேர் திங்கிங் ஃப்ரீடம், நாங்கள் ஃப்ரீயா இருக்கிறோம், நாங்கள் நம்ம ஜாலியா இருக்கிறோம், எனக்கு என் இஷ்டம் போல நான் செய்யறேன்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில letting go and holding something, எதையாவது பிடிச்சிக்கிட்டு எதையாவது ஒரு காரியத்தை இது பண்ணி எதையோ ஒரு இடத்துல அவங்கள பிஸி பண்ணி அவங்கள ஃப்ரீடமா திங்க் பண்ண வச்சு அப்படிப்பட்ட ஒரு சிதறடிக்கப்படுகிற ஒரு அனுபவத்தை இந்த சாத்தானுடைய தந்திரம். நான்காவது காரியம் அர்ஜென்ட் அண்ட் கம்ப்ளீட், இதை செய்தாகணும்னு சொல்லி துரிதப்படுத்துறான். 13வது வசனம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா துரிதப்படுத்துறான். இது ஒரு டைம் பீரியட் கொடுத்து ஒரு பவுண்டரி லைனை கொடுத்து இதை இன்னைக்கே முடிக்கணும்னு சொல்லி. நல்லா கவனிங்க, இப்படிப்பட்டவங்க ஃபங்க்ஷன் சம்திங் இந்த சைக்காலஜி, உளவியல் ரீதியாக எதையோ ஒரு காரியத்தை யோசிச்சு அப்படியே போயிடுவாங்க வேற ஒரு ரிலேஷன்ஷிப்ல. இல்லைன்னா சம்திங் சோஷியல்ல வேற ஒரு காரியத்துக்கு நேராக வேற ஒரு இதில் அடிக்ஷனாக இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுடைய ஆக்குபேஷனல், அவங்களுடைய ஒர்க்கு பிஸியில் அவங்க போயிடுவாங்க. எதுலேயோ ஒரு காரியத்தில் டைம் பவுண்ட் பண்ணி ஒரு லிமிட்ல வேலை செய்வாங்க. இல்லைன்னா படிப்பு படிப்புன்னு சொல்லி டியூஷன் அது இதுன்னு சொல்லி எதையோ ஒரு காரணத்தை சொல்லணும். ஏன்னா அவங்க மீட்டிங் வரக்கூடாது, யூத் ஃபெலோஷிப் அட்டன் பண்ணக்கூடாது, தேவனுடைய ராஜ்யத்துக்கு எந்த நேரங்களும் செலவு பண்ணக்கூடாது. லாஸ்ட் ஒன் தான் பார்த்தீங்கன்னா பீட்டன், அடிக்கப்படுகிற ஒரு காரியம். இந்த அடிக்கப்படுகிற காரியம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணியை அடிக்கும்போது மெதுவாக அடிச்சு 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 கடைசி ஒரு தாக்கு இருக்கும் பாருங்க, ஃபைனல் டச்சு. அப்படிப்பட்ட இடத்துல தான் அவங்களுக்கு ரொம்ப எமோஷன் ஆகி ஆகி நம்ம எங்கே தப்பு பண்ணோம்னு சொல்லி தெரியாமலே அநேகர் போறாங்க. ஸோ இப்படிப்பட்ட பிரேக்கபிள், உடைந்து போகிற சூழ்நிலையில, அடிக்கப்படுகிற சூழ்நிலையில தான் இந்த ஆவிக்குரிய தாக்குதல் இருக்கும். இதுல எப்படிப்பட்ட தாக்குதலை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக ஆண்டவர் இப்படிப்பட்ட ஜனங்கள் கூக்குரலிடுகிறார்கள், ஆண்டவரே இது எங்களால் தாங்கிக் கொள்ள முடியலன்னு சொல்லி அடுத்த அதிகாரத்தில் ஆண்டவர் அவங்களுக்கு ரிப்ளை பண்றார். இவங்களுடைய உடன்படிக்கையை நான் ஞாபகப்படுத்தி இருக்கிறேன். ஒருவேளை கொடுமையின் கல்லிருந்து நீங்க வெளியில வரணும்னு சொன்னா, கொடுமையின் கல்லிலிருந்து கனத்தின் கல்லாக, ஹாரிபிள்ல இருந்து ஹானரபிளுக்கு நீங்க வரணும்னு சொன்னா உடன்படிக்கை ரொம்ப முக்கியம். தேவனோடு கூட நீங்க செய்ய வேண்டிய உடன்படிக்கை ரொம்ப முக்கியம். உடன்படிக்கையை தான் தேவன் ஞாபகம் வைக்கிறார்.
அப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய கரத்தை, பலத்த கரத்தை அவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லி. பலத்த கரம் என்று சொல்லுது டிவைன் அப்ரூவல். ஒருவேளை கொடுமையின் கல்லை நமக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்களுக்கு நம்ம வச்சே ஆண்டவர் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி நிறைய டைம் ஆசைப்படுவோம். அது தவறு. தேவனுடைய கரத்தை பார்க்கணும், தேவனுடைய சித்தத்தை புரிஞ்சுக்கணும், தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய பவர் அல்ல, என்னுடைய காரியத்தை அல்ல, நான் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிற ப்ரூவ் பண்றதுக்கு முயற்சி செய்யாம அந்த சூழ்நிலையில தேவன் யார் என்பதை அந்த இடத்துல ப்ரூவ் பண்றதுதான் ஆவிக்குரிய மிக முக்கியமான யுத்தத்தை பார்க்க முடியும். I am the Lord, தேவன் தான் கடவுள் என்பதை புரிந்து கொள்வதற்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார். உங்களுடைய ஆவிக்குரிய தாக்குதல்ல எங்கேயாவது மாட்டியிருந்தீங்கன்னா அதிலிருந்து வெளிவருவதற்கு அதை சரியா புரிந்து கொண்டு தேவனுடைய உடன்படிக்கையை நீங்க செய்து கொண்டு கீழ்ப்படிதல் உள்ள இருதயத்தோட சாக்ரிஃபைஸ்க்கு ரொம்ப முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? Pleasing God. மனிதனை பிரியப்படுத்தாம தேவனை மாத்திரம் பிரியப்படுத்துவீர்கள் என்று சொன்னால் இந்த கொடுமையின் கல் உங்களை கனத்தின் கல்லாக மாற்றும். தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார்.